सर कहीं मोबाइल ना सर पर ना चलो सर मैं कौन हूं सर सचेना पॉइंट ना कोरे WhatsApp कोरे सर सर मोबाइल नंबर साइड सर போல கார்த்தி தீபத்துக்காக இந்த வாட்டியும் நாங்க போலீஸ் பந்தோபஸ்த டீட்டெயிலா இப்ப பிளான் பண்ணிட்டு இருக்கோம் அதே மாதிரி கடந்த ஆண்டுகளில் எப்படி மேக்ஸிமம் ஹெல்ப் டு த பப்ளிக் மினிமம் இன்கன்வீனியன்ஸ் இருக்கணும் அதே நோக்கத்தோட இந்த வாட்டியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீபம் கார்த்திகை தீபக்காக ஏற்பாடு நடந்துட்டு இருக்குது இந்த வாட்டி கொஞ்சம் டிவோட்டிஸ் இன்னும் அதிகமா வருவாங்க எல்லாரையும் சொல்றாங்க நீங்களும் சொன்னீங்க பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதி பௌர்ணிமியும் இருக்குது பதிமூணாம் தேதி மேன் மகாதீபம் வர்ணி தீபத்துக்கு அப்புறம் அதனால கொஞ்சம் கூடுதல் ஏற்பாடும் இப்ப பண்ணிட்டு இருக்கோம் பிளான் பண்ணிட்டு இருக்கோம் இந்த வாட்டி டெம்பரரி பஸ் ஸ்டாண்ட் பாத்தீங்கன்னா நெரிசல் கம்மியா இருக்கிறதுக்காக மக்களுக்கு இன்கன்வீனியன்ஸ் மினிமம் இருக்கிறதுக்காக இருபத்தி அஞ்சு பஸ் ஸ்டாண்டு ஏற்கனவே ஐடென்டிஃபை பண்ணிட்டு டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ஸோட மற்ற துறைகளோடு சேர்ந்து டையப் பண்ணிட்டு அதுக்கு ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குது ஸோ இந்த வாட்டி ஒவ்வொரு ரோட்ல பேசிக்கலி நைன் ரோட்ஸ் நைன் ரோட்ஸ் லீ டு திருவண்ணாமலை ஒவ்வொரு ரோடில் ஒரு சஃபிஷியன்ட் பஸ்ஸஸ் நிப்பாட்டுறதுக்காக பார்க்கிங்காக இடம் ஏற்பாடு பிளேஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம் மற்ற ஏற்பாடுகள் ஆயிட்டு இருக்குது ரெண்டாவது கார் கார்ஸ்ல அவங்க இண்டிபெண்ட் பிரைவேட் கார்ஸ்ல வருவாங்க மற்ற சின்ன சின்ன வண்டியில வருவாங்க இந்த பாட்டி அந்த எண்ணிக்கையும் எழுபத்தி அஞ்சுல இருந்து நூத்தி இருபது வரைக்கும் இன்கிரீஸ் பண்ணியிருக்கோம் கார் பார்க்கிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திக் கார்த்திக் காக இப்போ வெளியிருந்து வரவங்களுக்கு எங்கே கார் பார்க் பண்ணணும் அவங்களுக்கு முன்கூட்டியே நாங்கள் உங்கள் மூலமாக ஒரு கார்த்திக் தீபத்துக்கு ஒரு வாரம் முன்னாடியே ஒவ்வொரு லெட்டர்ஸே வெள்ளார் ரோடு இருக்கு வெள்ளோர் ரோடில் ஒரு வேளை பத்து பார்க்கிங் இருக்குன்னா அந்த பத்து கூடிய எக்ஸாக்ட் அட்ரெஸ் ப்ளஸ் அதோடைய கூகுள் லொக்கேஷன் உங்கள் மூலமாக நாங்கள் ப்ளஸ் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் கூட அங்கே சோஷியல் மீடியாலையும் நாங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிடுவோம் வன வர ஜனங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும் நாங்கள் எந்த இட எந்த பார்க்கிங்ல எங்களோட வண்டிகள் நாங்கள் நிப்பாட்டலாம் நிறைய பேர் கூகுள் லொக்கேஷன் போடுறோம் கூகுள் லொக்கேஷன் போட்டு அவங்களுக்கு கம்யூனிகேட் பண்றோம் அது அவங்களுக்கு இந்த வாட்டி யூஸ்ஃபுல்லா இருக்கும் அதே மாதிரி நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி பஸ் ஸ்டாண்ட் சொல்லி டெம்பரரி பஸ் ஸ்டாண்ட் பொறுத்தருக்கும் எண்ணிக்கை பத்துல இருந்து இந்த வாட்டி இருபத்தி அஞ்சு இன்க்ரீஸ் பெட்ரோல்ஸ் இந்த பைக் பெட்ரோல்ஸு திருவண்ணாமலை டவுன்லேயும் சரி கிரிவலம் பாதையிலயும் சரி மாடு வீதிலையும் சரி கொஞ்சம் பைக் பெட்ரோல்ஸ் அதிகமாக இந்த வாட்டி யூஸ் பண்ணுறோம் அந்த டிராஃபிக் கன்ஜஷன் யூஸ் பண்ணதுக்கும் ஈஸியா இருக்கும் கிரைம் கண்ட்ரோல் பண்ணதுக்கும் ஈஸியா இருக்கும் அதே மாதிரி என்ன கம்ப்ளைண்ட் சொன்னாங்கன்னா சில பேர் அங்கே வந்து எக்ஸ்டார்ஷன் பண்ணுவாங்க மரட்டி காசு கேட்கறது அவங்க தொந்தரவு கொடுக்கறது பக்தர்களுக்கு அதுக்காகவே ஒரு பறக்கம்படை மாதிரி பதினாலு கிலோமீட்டர் கிரிவலம் இருக்குல்ல பதினாலு கிலோமீட்டர்னா ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பறக்கம்படை கியூஆர்டி மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம் ஏதாவது தகவல் யாராச்சும் விக்டீம் கொடுத்தாங்கன்னா பாதிக்கப்பட்ட ஃபேமிலி பாதிக்கப்பட்ட பக்தர்கள் கொடுத்தாங்கன்னா தீபம் கண்ட்ரோலுக்கு தெரிஞ்ச உடனே அந்த கிட்ட சொல்லிட்டு உடனடியாக அதில் என்ன சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கு எடுக்கப்படும் கிரிவலம் பாதைக்கும் சரி மாட வீதி இதுக்கும் சரி கோயில் சுத்தி தீபம் சொல்லோல்ல சொன்னா போதும் ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு நாங்க கொடுத்தோம்னா பக்தர்களுக்கு டிபிகல்ட்டா போயிடும் ஒரு வாரம் முன்னாடியே தீபம் கண்ட்ரோல ரெண்டு மூணு நம்பர் கொடுத்துருவோம் ஜனங்கள் அதுல கம்ப்ளைண்ட் பண்ணா நாங்களே அந்த கியூஆர்டிக்கு போயிடுவோம் இல்லைனா பக்தர்களுக்கு அவங்க எந்த லொகேஷன்ல இருக்காங்க எந்த கியூஆர்டிக்கு சொல்லணும் அவங்களுக்கு தெரியாது அதை நாங்க தீபம் கண்ட்ரோல்ல ஒரு சென்டர் நம்பர் கொடுத்துருவோம் அதை வச்சு கண்டிப்பா ரெஸ்பான்ஸ் வரும் அடுத்தது இப்போ என்னன்னா டிராபிக் கன்ஜஷன் இன்னும் கொஞ்சம் கம்மியா இருக்கணும் அதுக்காக ஒவ்வொரு ரோடில் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்ல கவர்மெண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி அதுக்கு ஒரு மீடியன்ஸ் ஹெல்ப் ஏற்பாடு ஆயிட்டு இருக்குது அந்த மீடியன்ஸ் வ வர்றதுனால இப்போ நீங்க பாத்துருப்பீங்க வேலை ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க நம்ம ஆனரபிள் மினிஸ்டர் ஆல்சோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க சிலதெல்லாம் ஏற்பாடு ஆயிட்டு இருக்குது அதனால அது ஒரு நாலாம் தேதி அஞ்சாம் தேதி வாக்குல அந்த மோஸ்ட்லி முடிஞ்சிடும் அதனால கண்டிப்பா நிச்சயமா டிராபிக் கஞ்சன் ஈஸ் பண்றதுக்காக அது இந்த வாட்டி ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு அப்புறம் இந்த வாட்டி சிசிடிவி ஆல்சோ இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிருக்கோம் கிரைம்காகவோ இந்த ஹராஸ்மெண்ட் நடக்க கூடாது இந்த வாட்டி செவன் ஹண்ட்ரட் எக்ஸ்ட்ரா சிசிடிவி கவரேஜ் கவரேஜ் போடுறாங்க அது எல்லாமே ஃபீடு நம்ம போலீஸ் கண்ட்ரோல் ரூம்ல தீபம் கண்ட்ரோல்ல வரும் ஏதாவது பிரச்சனை இல்ல சிச்சுவேஷன் ரொம்ப கூட்டம் ஜாஸ்தியா இருக்கு அதிகமா அங்கே போலீஸ் ஆபிசர்ஸ் அனுப்ப வேண்டி இருக்கு அந்த மாதிரி சூழ்நிலை சிசிடிவி வழியா தெரிஞ்சாஸ்பாக ரெடியா இருக்காங்க ஏற்கனவே நானூத்தி ஐம்பது இருந்துச்சு இந்த வாட்டி எழுநூறு போடுறாங்க லாஸ்ட் ஃபியூ இயர்ஸ்ல நானூத்தி ஐம்பது போட்டிருந்தாங்க இப்ப எல்லாரையும் ஆபிசர்ஸ் கலந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு

யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எங்கே மக்களுக்கு வசதியா இருக்கோ அது தந்தபடி அந்த எல்இடி பிளான் இப்போ ஒவ்வொரு பாயிண்ட் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டு இருக்கோம் அதுவும் நாங்கள் நெக்ஸ்ட் உங்களுக்கு பிரீஃபிங்ல தெரியப்படுத்துறோம் அப்புறம் ஷட்டல் பஸ் ஆல்சோ ஏற்பாடு ஆயிட்டு இருக்குது சில பஸ் ஸ்டாண்ட் ஒருவேளை ரொம்ப தூரமா இருக்குன்னா மக்கள் இங்கே வரதுக்காக ரிங் ரோடு வரைக்கும் வரதுக்கோ இல்லை கோயில் பக்கத்தில் வர்றதுக்காக ஷட்டல் பஸ் அவங்களோட சேர்ந்த மற்ற துறையோட சேர்ந்து அதுவும் பிளான் ஆயிட்டு இருக்குது அதுவும் அந்த டீட்டெயிலும் உங்களுக்கு அடுத்த ஒரு ஐ திங்க் ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் முன்னாடி தீபம் ஸ்டார்ட் உங்களுக்கு தெரியப்படுத்துருவாங்க உங்க மூலமா என்ன பண்ண விரும்புறோம்னா ரோடு சைடு பார்க்கிங் ரிங் ஆகட்டும் மெயின் ரோடாகட்டும் வெள்ளார் ரோடு திண்டிவனம் ரோடு திருக்கோயிலூர் ரோடு செங்கம் ரோடு மக்களுக்கு டெம்பரரி பஸ் ஸ்டாண்ட் ஏற்பாடு ஆயிடுச்சு கார் பார்க்கிங்கும் நூத்தி இருபது பார்க்கிங் ஆயிடுச்சு ஓரளவுக்கு சபிஷியன் ஸ்பேஸ் இருக்கு எங்கேயுமே அவங்களோட வண்டிகள் மெயின் ரோடில் ரோட் சைடில் பார்க் பண்ணக்கூடாது அது அவங்களுக்கு உங்கள் மூலமாக ரிக்வெஸ்ட் பண்ணுறோம் அதே மாதிரி யாராச்சும் இந்த மாதிரி டிராஃபிக் வயலேஷன் பண்ணுறாங்கன்னா நிச்சயமா அவங்க மேலே லீகல் ஆக்ஷன் கண்டிப்பாக நாங்கள் எடுப்போம் பிகாஸ் நாலஞ்சு வண்டி இந்த மாதிரி ரிப்போ வண்டி ரோடில் நிப்பாட்டதுனால ராங் பார்க்கிங் பண்ணதுனால நிறைய பேர் அதனால பாதிக்கப்படுறாங்க ஸோ உங்கள் மூலமாக எங்க நாங்கள் மக்களுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணுறோம் பார்க்கிங் ஸ்பேசஸ் நிறைய இருக்குது எங்க நாங்க அனுப்பினது ப்ரெஸ் ரிலீஸ் படிக்க சொல்ல படிக்கலாம் அவங்க கூகுள் லொக்கேஷன் அந்த கூகுள் லொக்கேஷன்ல தாராளமா பார்க்கிங் பண்ணலாம் எங்களோட ஆஃபீஸர்ஸ் மென்ன விமென் போலீஸ் அங்கே இருப்பாங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அவங்களுக்கு கைடு பண்ணிட்டு கூட இந்த பார்க்கிங் வாங்க சொல்லிட்டு இந்த அளவுக்கு கைடு கூட பண்ணுவாங்க அதனால அதுக்கு மீறி பார்க்கிங் பண்ண வேண்டாம் அதனால நிறைய பேருக்கு ஜனங்களுக்கு டிஃபிகல்டிஸ் வருது அது

அந்த மாதிரி இருந்தா அதுக்காக நாங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பறக்கம் படி போட்டிருக்கோம் இந்த வாட்டி யாராச்சும் இந்த பண்ணாங்கன்னா தொந்தரவு பண்ணாங்க எங்களுக்கு தகவல் வந்துருச்சுன்னா எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்துருச்சுன்னா உடனடியாக அந்த க்யூஆர்டி போய் சம்பந்தப்பட்ட அதிகாரி ஜூரி அதிகாரி போய் ஆக்ஷன் எடுப்பாங்க அதுக்காகவே ஒரு தனி செக்டர் இந்த வாட்டி ஏற்பாடு பண்ணியிருக்கோம் தமிழ்நாடு ஒரு சங்கம் வச்சிருக்காங்க தலைவர் அவங்களுக்கு பேசுனாலே கண்டிப்பாக பண்ண போறோம் பிளான் பண்ணியாச்சு நீங்க வருஷத்துக்கு முன்னாடி இதுதான் பேசணும் அவங்களோட தலைவர்கள் தலைவிகள் அவங்க கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டு அவங்களுக்கு ஒரு எல்லாருக்கும் அட்வைஸ் பண் பண்ண போறாங்க அதுக்கப்புறம் அதுக்கு மீறி யாராச்சும் நடந்துட்டாங்கன்னா நாங்க கடமுறையான வெளியூர்ல இருந்து வர்றாங்க அவங்க எப்படி திற போகணுன்னு இதுதான் சொல்றேன் யார் யாருக்கு சொல்ல முடியும் மீட்டிங் போட்டு சொல்லிடுவோம் அதுக்கு மீறி நடந்துட்டாங்கன்னா நம்ம ஆக்ஷன் எடுக்கலாம் கிரிவலம் போறதுக்கும் பதினாலு பறக்கும் சொல்லலாம் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பறக்கும் படி மாட வீதி நாலு நாலு பறக்கும் படி பாதுகாப்பு பணியில மொத்தம் அது கொஞ்சம் பிளான் ஆயிட்டு இருக்குது ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு சொல்றேங்க அது கொஞ்சம் உங்களுக்கு ஒரு டூ த்ரீ டேஸ் கழிச்சு சொல்றேன் ஏதாவது பிளான் ஆயிட்டு இருக்குது இல்ல நான் சொல்லிடுவேன் ஒரு டூ த்ரீ டேஸ் எனக்கு ஒரு பறக்கம்படியில ஒரு சப் இன்ஸ்பெக்டர் இருப்பாரு ரெண்டு விமன் போலீஸ் இருப்பாங்க ரெண்டு மென் போலீஸ் இருப்பாங்க மினிமம் டிபெண்டிங் போவான் நமக்கு ரிசர்வ் ஸ்ட்ரென்த் இருக்கும் தேவைப்பட்டா அந்த ரிசர்வ் ஸ்ட்ரென்த்ல இருந்து அது கூடுதலா கூட அனுப்பலாம் டிபெண்டிங் போகும் சிச்சுவேஷன் எப்படி இருக்கா அதுக்கு தந்தபடி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் தலைமையில நடக்கிற முதல் இந்த வருஷம் இது புதுசு பாதுகாப்பு பண்ணிடலாம் அப்படின்னு தான் எதாவது பிளான் வருஷம் வழக்கமா வந்து இந்த மேலே வழக்கமா முன்னாடி உள்ள அதிகாரிகளும் ரொம்ப நல்லா தான் பண்ணிருக்காங்க உங்களுக்கு தெரியும் எந்த அசம்பாவிதமும் நடந்ததே இல்ல இந்த வருஷமும் இதே அதே பாதையில தான் நம்ம போறோம் ஆனால் சில சின்ன எவ்ரி இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டு மூணு ஒவ்வொரு இயர் சின்ன சின்ன சேஞ்ச் பண்ணுவாங்க முடிஞ்ச அளவுக்கு லாஸ்ட் ஃபியூ உடைய எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்து இம்ப்ரூவ் பண்ணுவாங்க இந்த வாட்டியும் நாங்க சொன்னதை சின்ன சின்ன சேஞ்சஸ் நாங்க பண்ணிருக்கோம் அது ஏற்கனவே உங்ககிட்ட பேசிக்கலாம் சரிங்களா